Welcome to உங்கள் கிராமத்து சமையல்காரன் மும.ஜெய் வழங்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம இராணிப்பேட்டை மாவட்டத்தில் ஒரு முக்கியமான சமையல். ஃபுல்லாக மழை, ஒரு பத்து நாளாக சரியான மழை, அதில் செய்ய முடியல, வீடியோலாம் போட முடியல. இன்றைக்கி தான் வந்து ஒரு வீடியோ ஒன்று. இந்த பாருங்கள், பூண்டு சிக்கன் இன்றைக்கி கிரேவி மாரி பண்ணுறோம் பாருங்கள். ஒன்றும் இல்லை, அதிகமாக இல்லை, வெறும் ஒரு கிலோ, வெறும் லெக்கு மட்டும்தான், லெக்கு அந்த ரெக்கை. இது பார்த்தீங்க, அந்த ஒரு கிலோவுக்கு தேவையான பொருள் பூண்டு சிக்கன் இல்லையா? இந்த பாருங்கள், புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகா, வெங்காயம், வெட்டி வச்ச வெங்காயம், வெட்டி வச்ச தக்காளி, கொஞ்சம் சால்ட்டு, சுத்தமான சால்ட்டு, கடல் சால்ட்டு, பட்டை, இலை, லவங்கம், அதுக்கப்புறம் கடல் பாசி, மசாலா, எல்லா மசாலா கலந்து அதுக்கு அதுக்கு தேவையான மசாலா பாருங்கள். அப்படியே இது இது இருந்தால் போதும். இதுதான் பூண்டு சிக்கன். தொக்கும் செய்யலாம், கிரேவியும் செய்யலாம். பார்த்துங்க, இன்றைக்கி இதுதான் போட போகிறோம் நம்ம வீடியோ. பக்காவாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அடுப்பு பற்ற வைக்கணும். பத்து காய்ஸ், அடுப்பு நல்லா பிடிச்சிக்கிச்சு, விறகெல்லாம் ஈரமாக்குது.
தம்பி மூடாதடா. கவர் ஊற்று.
ரொம்ப சிரமப்பட்டு அடுப்பு பற்ற வச்சிட்டாங்க தம்பிங்க. கடாய் வச்சிட்டோம், காஞ்சிச்சு. சுத்தமான செக்கில் ஆட்டின கல்லெண்ணெய்.
கவர் மூடிடு.
அது கொதிக்கிற சவுண்ட் அப்படியே கேட்குது பாரு. விறகு தான் கொஞ்சம் ஈரமாக்குது. ரொம்ப கஷ்டப்பட்டு பற்ற வச்சுக்கிறோம். பார்க்கலாம் காய்ஸ். பட்டை, லவங்கம், கடல் பாசி, பிரியாணி இலை எல்லாத்தையும் போட்டோம்.
சோம்பு சேர்த்து கொஞ்சம் போடு. சோம்பு சோம்பு கச சோம்பு இது கொஞ்சம் கொஞ்சம்
கொஞ்சம் சோம்பு, கசகசா, இது கசகசா சும்மா கொஞ்சம் போடணும்.
சோம்பு கசகசா. அது கசகசா அது பேர். கையில் அள்ளி போட்டு இது கையில் அள்ளி போடு.
இது சோம்பு சும்மா கொஞ்சம், ஒரு கிலோ தான் கறி, கொஞ்சம் போட்டு தடா.
போதும் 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 போதும். ம் கையில் அள்ளி போடு. எண்ணெய் தண்ணியை இருக்கலாம்.
கறிவேப்பிலை கொஞ்சம்
கருவேப்பிலை போடு.
சும்மா அந்த வாசனைக்கு கறிவேப்பிலை, ஏன்னா அது பூண்டு சிக்கன் இல்லையா, கொஞ்சம் வாசனை காமிக்கணும். வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
வெங்காயம் சேர்த்துட்டோம்.
பச்சை மிளகா
ஸோ கொஞ்சம் வதங்கட்டும் அப்படியே.
போடுங்க, பச்சை மிளகா போடுங்க.
பாருங்க, அது பச்சை மிளகா அதிலே அப்படியே சேர்த்துக்கலாம், ஆட் பண்ணிக்கலாம். முழுசு சும்மா ஒரு அஞ்சு இருந்தால் போதும் பச்சை மிளகா.
இந்தா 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 இந்தா.
அந்த வெங்காயம் வதக்கிறதுக்கு கல்லுப்பு கொஞ்சம், சுத்தமான கடல் கல்லுப்பு சும்மா கொஞ்சம், அவ்வளோதான்.
போதும் போதும் போதும்.
காய்ஸ் நல்லா வதங்கிச்சு வெங்காயம். இப்போ கையில் நம்மளே அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ஏன்னா கொஞ்சம் தான் இது, பூண்டு கொஞ்சம் கம்மி பண்ணிக்க, ஏன்னா இது பூண்டு சிக்கன் இல்லை, இப்போ நம்ம முழுசாக போடணும் பூண்டு. அதனால் இப்போ வெங்காயம் எல்லாம் வதங்கிச்சு. அது நம்ம கையிலேயே நம்மளே வீட்டில் ரெடி பண்ணுது மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அவ்வளோதான். சும்மா ஒரு கிலோ தான். இப்போ நம்ம முழுசாக பூண்டு போட போகிறோம்ல, பூண்டு சிக்கன் தானே இது, முழு முழுசாக போட போகிறோம். அதனால் இப்போ காய்ஸ் இப்போ தக்காளி சேர்த்துக்கிறோம். இப்போ தான், ஏன்னா அப்போ தான் டேஸ்ட் வரும். நல்லா வதங்கிச்சு வெங்காயம் வெங்காயம்லாம். இப்போ நம்ம அந்த இஞ்சி பூண்டு இதுவாகிடுச்சுல, இப்போ தக்காளி போட்டோமா நல்லா சூப்பராக வதங்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதுக்கு தக்காளி வதங்கணும் இல்லையா, அதெல்லாம் சும்மா லைட்டாக மஞ்சத்தூள்,
போடுங்க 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 போடு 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 போடுங்க.
ஆ போதும். தக்காளி அதெல்லாம் வதங்கும் அந்த மஞ்சத்தூள் போட்டால். ஏற்கனவே நம்ம வந்து கறி வந்து சிக்கன் வந்து மஞ்சத்தூள் போட்டு கழுவிக்கிறோம். எதுக்கு கழுவுறோம்னா அந்த மஞ்சத்தூள் போட்டால் அதில் வந்து மருத்துவ குணம் வருது மஞ்சத்தூளில். அந்த கறி வந்து நல்லா டேஸ்ட் வரும் மஞ்சத்தூள் போட்டால். அது மெடிசன் மாரி மஞ்சத்தூள். அதனால் எந்த கறி நம்ம கழுவுனாலும் மஞ்சத்தூள் போட்டு கழுவணும். சேர்த்துக்கலாம்.
கீழே குனிங்க. போதும் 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 போதும்
தனியாக சும்மா ஒரு கிலோ தான், கொஞ்சம் தான் போடணும் மிளகாத்தூள்.
போதும் போதும்.
ஏன்னா அது கையில் ஆட்டின மிளகாத்தூள் கொஞ்சம் இதுவாக இருக்கும், அதனால் கொஞ்சம் தான் சேர்க்கணும். எல்லாம் காரம் அதிகம். ஏன்னா பச்சை மிளகா நம்ம ஒரு அஞ்சு பச்சை மிளகா சேர்த்துக்கிறோம். இப்போ அந்த பூண்டு சிக்கனுக்கு அதனால் கையில் அரைச்ச மசாலா இது, இது வீட்லேயே அரைச்ச மசாலா இது மொத்தமே சேர்ந்தது.
புதினா போட்டு,
இது போட்டு கலந்துட்டுமா.
புதினா மட்டும் போடு.
இப்போ இப்போ தான் நம்ம என்ன பண்ணோம், புதினா அது கூட போட்டதும் புதினா. இந்த பாருங்க புதினா, அது வாசனை கொடுக்கும் புதினா.
தண்ணி தண்ணி தண்ணி.
காய்ஸ் இப்போ தான் முக்கியமான தரமான சம்பவம் செய்ய போகிறோம். சிக்கனை இறக்க போகிறோம். இந்த பாருங்க பாடி பீஸு, ரெக்கை பீஸு, இந்த பாருங்க லெக்கு, இப்போ தான் சம்பவமே நடக்க போகுது. இந்த லெக்கு இந்த மாதிரி பசங்களுக்கு வந்து செஞ்சு கொடுங்க. வீட்டில் சனி ஞாயிறில் பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா, கடையில் வாங்குறதோட இந்த மாதிரி அழகாக ஒரு கிலோ எடுத்து செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விருப்பமாக பிள்ளைங்க வந்து நல்லா சூப்பராக சாப்பிடுவாங்க, லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. காய்ஸ் பாருங்கள் எப்படி கொதிக்குது மாட்டோம் கொஞ்சம் பாருங்களேன். பாருங்கள் அந்த கொதி பாருங்கள், அப்படியே சிக்கனை அப்படியே ஆடுது பாருங்களேன். கொதி சவுண்டு பாருங்கள். இருங்க நாங்கள் சைலண்டாக வரோம், அந்த சவுண்டு பாருங்களேன். காய்ஸ் இப்போ தான் முக்கியமான ஒரு ஐட்டத்தை இது பண்ண போகிறோம், பூண்டு சிக்கன். இப்போ தான் பூண்டு இறக்க போகிறோம். இதுதான் ஸ்பெஷல் அதில். இந்த பாருங்கள், அந்த மசாலா தூள் மேலே போடுங்க. அப்படியே மசாலா கறி மேலே போடுங்க. ஆ அந்த மாதிரி மசாலா எடுத்து அந்த கறி மேலே போடணும். அப்படி சேரம் ஊற்றணும். ஊற்றிட்டு பிறகு தான் அந்த பூண்டு போடணும். பூண்டு தான் இப்போ முக்கியமானது இதில். பூண்டு சிக்கன் நல்லா கொதிக்குது, சூப்பராக வந்துச்சு. இப்போ பூண்டு இறக்கலாமா? ஒரு கிலோ சிக்கனுக்கு வந்து கால் கிலோ பூண்டு கரெக்டாக போடணும். இந்த பாருங்கள், பூண்டு தான் இதுக்கு இப்போ ஃபேவரட்டு. இதை பாருங்கள், பூண்டு வந்து அப்படியே மழை சாரல் மாதிரி இறக்கணும். அதுதான் பூண்டு சிக்கன். அந்த ஃப்ளேவர் வந்து கொதிக்குதாங்களே இந்த பூண்டு இறக்கணுமா, அந்த பூண்டு இருக்கிற ஜூஸ் எல்லாம் அந்த சிக்கனுக்கு போகும். அப்போ தான் முழு பூண்டு அரைக்கலாம் கூட. நம்ம ஏற்கனவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டோம். இப்போ பூண்டு சிக்கன்னா முழுசாக இறக்கணும். உரிச்சிட்டு இந்த பாருங்கள், இதுதான் ஃபேவரெட்டு. பார்த்துங்க. இப்போ அப்படியே அது இறங்கி அந்த ஜூஸு, பூண்டில் இருக்கிற ஜூஸ் எல்லாம் இறங்கி அந்த மசாலா அந்த சிக்கனுக்கு போகும். இதுதான் ஸ்பெஷல். பாருங்கள் காய்ஸ், பாருங்கள் அந்த கொதியிலே தெரிஞ்சிடும். அப்படியே வாசனை அப்படியே கம கம கமன்னு அப்படியே வருது. அப்படியே நல்லா ஃப்ளேவர், அந்த பூண்டெல்லாம் ஃப்ளேவர் ஃபுல்லாக இறங்கிக்குது. இப்போ கொத்தமல்லி போட போகிறோம். இதை பாருங்கள், கொத்தமல்லி போட்டு இறக்கி டேஸ்ட் பார்க்க போகிறோம். இப்போ தான் அது கொதிக்கும் போது தான் கொத்தமல்லி போடணும். அப்போ தான் அந்த கொத்தமல்லியுடைய வாசம் அப்போ தான் அது வரும். காய்ஸ் இறக்கி டேஸ்ட் பார்த்தலாம். அவ்வளோ அது பாருங்கள், பாருங்க சும்மா அப்படியே அது பாரு, அப்படியே உதுது பாரு, பாரு அப்படியே பேஸ்ட்டு. இப்போ இறக்கி டேஸ்ட் பார்த்தலாம். பூண்டு சிக்கனு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம டேஸ்ட் பார்க்க போகிறோம். பாருங்கள், இது பாருங்கள், ஃபுல்லாக லெக்கு, அந்த ரெக்கை, பாடி பீஸு பாருங்கள், சூப்பராக வந்துச்சு. இப்போ நம்ம டேஸ்ட் பார்க்கலாமா? லெக்கு லெக்கு தான் பார்க்க போகிறோம்.
ஆஹா, சரியான டேஸ்ட்டு. அந்த மசாலா ஃபஸ்ட்டு வெங்காயம் தக்காளி பச்சை மிளகா போட்டு நம்ம வந்து நல்லா அப்படியே பொன்னிற மாதிரி ஆகின பிறகு போட்டால் தான் டேஸ்ட்டு. அதேமாதிரி பொன்னிறமாக ஆச்சு. பொருளாக சேர்த்தோம், சூப்பரு. அந்த சோம்பு மொத்தம் அந்த பாசி அந்த பட்டை அந்த ஃப்ளேவர் தண்ணி இந்த பூண்டு போடல, பூண்டு இந்த பூண்டு சிக்கன் லாஸ்ட்டாக போடல, அதோடைய மனம் அந்த பூண்டெல்லாம் அப்படியே போடுறதுனால அதை ஃப்ளேவர் ஃபுல்லாக இறங்கி இந்த சிக்கனில் மசாலாவோடு சேர்ந்து பயங்கரமான ஒரு டேஸ்ட் கொடுத்துக்குது. நல்லா அருமையான ஒரு கிலோ தான் எடுத்தோம். பாருங்கள் மக்களை, பசங்களுக்கு வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. கடையில் இதோட இப்போ மோட்டா இதெல்லாம் சேர்க்குறாங்க, அதெல்லாம் வாங்கி தராதிங்க. இந்த மாதிரி ஒரு பசங்க சனி ஞாயிறில் சூப்பராக நாங்கள் பண்ணோம். இதை வந்து இதுவில் பாருங்க, கமாண்டில் பாருங்கள், நம்ம வீடியோவில் பாருங்கள். அப்படியே ஒரு ஒரு பொருளாக ஒரு ஒரு பொருளாக சேர்த்துருப்போம். ஒரு கிலோக்கு எவ்வளோ தேவைன்னு அந்த மாதிரி செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு. சுவை வந்து அப்படியே நாக்கில் வந்து அப்படியே சுவை அப்படியே நடனம் ஆடுது. Prabhudeva master, Lawrence master dance ஆனால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு சுவை. பேச முடியல, வாய் வரல. லக்கு தான் பயங்கரமாக பாருங்க. கறி பாருங்க, இந்த பாருங்க அப்படியே ஒடியுது, ஃபுல்லாக ஒடியுது. பாருங்க மக்களே, அருமையான டேஸ்ட்டு, பயங்கர சுவை. திரும்ப சொல்கிறேன், நாக்கு நடனம் ஆடுது அப்படியே. பரவாயில்ல காய்ஸ், பாருங்கள் நம்ம வீடியோவை பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அழுத்திட்டு இந்த மாதிரி பாருங்கள். நம்ம ஃபேஸ்புக்லேயும் போடுறோம், இன்ஸ்டாகிராம்லேயும் போடுறோம். இந்த வீடியோ வந்து பாருங்கள், பார்த்துட்டு சொல்லுங்கள். ஒரு ஒரு பொருளாக சேர்த்துக்கிறோம். இதை நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள் என்கிட்ட டேஸ்ட் எப்படின்னு. அருமையான டேஸ்ட்டு. அடுத்தது பார்க்கலாம் மக்களை, அடுத்தது வந்து வீடியோ பார்க்கலாம். நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கள் எங்களுது. இது ஷார்ட் வீடியோ நல்லா விடாதீங்க, பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள். அதேமாரி எங்களுது வந்து செல் நம்பர் கொடுத்துக்கிறோம். Gramathu samaiyalkaran மும.ஜெய் செல் நம்பர் கொடுத்துக்கிறோம், அதை பாருங்கள். இப்போ எவ்வளோ பேர் இருக்கிறாங்க ஊரில், நம்ம ரத்த தானம் பண்ணுறோம், எல்லாம் எல்லாமே பண்ணுறோம், அன்னதானம் பண்ணுறோம். அந்தமாரி ரொம்ப பசியாக பசியாக இருக்கிற ரோட்டோர கஷ்டப்படுற மக்களுக்கு நீங்கள் உதவி பண்ணணுன்னா பண்ணுங்கள். எங்கள் மூலிமா எங்கள் சேனலுக்கு சொல்லுங்கள். ஃபோன் நம்பர் கொடுத்துக்குறோம், அதில் ஃபோன் பண்ணுங்கள். இவ்வளோ பேருக்கு சாப்பாடு கொடுங்க, எந்தெந்த ஏரியாவில் கொடுங்க. நாங்கள் ரோட்டோர ரோட்டோர கஷ்டப்படுறாங்க, சாப்பாடுக்கே வழியில்லாம இருக்கிறாங்க, அவங்களுக்கு போய் நாங்கள் சேர்த்துடுறோம். அதேமாதிரி இப்போ மழை காலம், அவங்க வந்து எங்கே போவாங்க, சாப்பாடு எல்லாமே கொடுத்துட்றோம் அவங்களுக்கு. இப்போ குளூரில் வந்து ஒரு பெட்ஷீட் கொடுக்கலாம் அவங்களுக்கு. அந்த பெட்ஷீட்டை வந்து நீங்கள் சொல்லுங்கள், எங்களுக்கு நம்பர் இருக்குது, ஃபோன் பண்ணுங்கள். நீங்கள் சொல்லி இந்த மாதிரி எந்த மாவட்டமாக இருக்கட்டும் எங்களுக்கு ஃபோன் பண்ணி எங்கள் கிராமத்து சமையல் சொல்லுங்கள், ஃபோன் பண்ணுங்கள். நாங்கள் வந்து அவங்களுக்கு வந்து அந்த பெட்ஷீட்டெல்லாம் கொடுங்க. நிறைய பேர் இருக்கிறாங்க, ஹெல்ப் பண்ணலாம். இதை பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு இது பண்ணுங்கள். பாய் மக்கள்.